மாணவரிடம் ஆலோசனை கேட்ட மாண்புமிகு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஸ்! சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர் அபிஷேக் பேட்டரியால் இயங்கும் மிதிவண்டியை வடிவமைத்து பள்ளிக்கு சென்று வருகிறார். இதுகுறித்து செய்திகள் நேற்று ஊடகங்களில் வைரலானது. மாணவர் அபிஷேக் பற்றியும் அவர் வடிவமைத்த பேட்டரி மிதிவண்டி பற்றியும் பல்வேறு ஊடகங்களில் காணொலிகள் வெளியிட்டார்கள். இதனைத் தொடர்ந்து பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஸ் தனது எக்ஸ் பக்கத்தில் மாணவர் அபிஷேக் அவர்களை பாராட்டி, அரசு பள்ளி மாணவர்களின் சாதனைக்கு எடுத்துக்காட்டாக திகழும் அபிஷேக் முயற்சிக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து சாதனைகள் படைப்போம். அரசு பள்ளி என்பது பெருமையின் அடையாளம் என்பதை நிரூபிப்போம் என பதிவிட்டார். தொடர்ந்து மாணவர் அபிஷேக்கிடம் உரையாடி வாழ்த்து தெரிவிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கு ஆணையிட்டார். சேலம் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மாணவர் அபிஷேக் இல்லம் சென்று அலைபேசி வழியாக அமைச்சரிடம் உரையாட வைத்தார்கள்.
ஹலோ.
ஹலோ.
ஆ, சொல்லுங்கள் சார்.
ஹலோ, அபிஷேகா?
ஆ, ஆமாங்க சார். Good evening sir.
தம்பி வணக்கம். குட் ஈவினிங் தம்பி. நான் அன்பில் மகேஸ் பேசுகிறேன்ப்பா.
ஆ, சொல்லுங்கள் சார்.
பார்த்தேன் உங்கள் செய்தி பார்த்தேன். 10th படிக்கிறீங்களா?
ஆ, ஆமாங்க சார்.
ஸோ ஹாப்பிப்பா. ரொம்ப பெருமையாக இருக்குது உங்களோட கண்டுபிடிப்பை பார்க்கும்பொழுது.
தேங்க்யூங்க சார்.
ஆல்மோஸ்ட் நம்ம பசங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு ரோல் மாடல் மாதிரி இப்போ திகழ்கிறீங்க நீங்கள்.
ஓகேங்க, தேங்க்யூங்க சார்.
நல்லா இந்த மாதிரி நல்லா டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுங்க, இன்னோவேட்டிவாக பண்ணுங்க.
ஓகேங்க சார்.
ஏன்னா இப்போ இந்த நியூஸ்லாம் பார்க்கும்போது நம்ம சிஎம் சரி, நம்முடைய டெப்டி சிஎம்லாம் அவங்களாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க.
ஓகேங்க சார்.
ஏன்னா இப்போ உங்களை மாதிரி பிள்ளைங்க தான் நமக்கு தேவை நமக்கு.
தேங்க்யூங்க சார். ஓகேங்க சார்.
நல்லா நல்லா இது படிங்க. நீங்கள் ஆசைப்படுற மாதிரியே சயின்ஸ் குரூப் எடுங்க 11th.
ஓகேங்க சார்.
நீங்களும் ஏதாவது சஜஷன் சொல்றதா இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம். என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம we can do that in the school.
ஓகேங்க சார்.
சரிப்பா, டேக் கேர்ப்பா. பேரண்ட்ஸ் எல்லாத்தையும் கேட்டதா சொல்லுங்கள். நல்லா பண்ணுங்க, நல்லா படிங்க.
ம், ஓகேங்க சார். ஓகேங்க.